இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் இந்தியன் 2 வெற்றி நடை போடுகிறது. லைகா புரொடக்ஷன் சுபாஷ்கரன் மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் உலகநாயகன் கமல்ஹாசன் நடிப்பில் பிரம்மாண்டமான இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் இந்தியன் 2 வெற்றி நடை போடுகிறது.
ஜார்க்கண்ட் மாநிலம் ஹசாரிபாக் மையத்தின் வினாத்தாள் கசிவு உறுதியாகி இருப்பதாகவும் உச்சநீதிமன்றம் தெரிவித்திருக்கிறது. நீட் விவகாரம் தொடர்பான முழு விவரங்களை நாளை மாலை 5 மணிக்குள் வெளியிட வேண்டும் என்றும் உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. மாணவர்களின் பெயர் எண்களை மறைத்து நீட் முடிவுகளை பொதுவெளியில் வெளியிட வேண்டும் என்றும் உச்சநீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. நாளை மாலை 5 மணிக்குள் தேர்வு மையங்கள் வாரியாக நீட் தேர்வு முடிவுகளை வெளியிட உச்சநீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. உச்சநீதிமன்றத்தின் இந்த உத்தரவை மாற்ற வேண்டும் என்ற மத்திய அரசு தரப்பின் கோரிக்கையை உச்சநீதிமன்ற நீதிபதிகள் நிராகரித்துள்ளனர். நீட் தேர்வு குழப்பங்களை தவிர்க்க மையங்கள் வாரியான குறித்த விவரங்களை வெளியிட வேண்டும் என்று தேசிய தேர்வு முகமைக்கு உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. ஜார்க்கண்ட் மாநிலம் ஹசாரிபாக் மையத்தில் வினாத்தாள் கசிவு உறுதியாகி இருப்பதாகவும் உச்சநீதிமன்ற நீதிபதிகள் தெரிவித்துள்ளனர். மாணவர்களின் பெயர் எண்களை மறைத்து நீட் முடிவுகளை பொதுவெளியில் வெளியிட வேண்டும் என்றும் நாளை மாலை 5 மணிக்குள் மையங்கள் வாரியாக மாணவர்களின் தேர்வு முடிவுகளை வெளியிட வேண்டும் என்றும் உச்சநீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது.